தாம்பத்திய உறவில் ஆரோக்கியமாக இருக்க சில குறிப்புகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. உடலுறவுக்கு முன் பின் சுகாதாரத்தை பேணுங்கள். உடலுறவுக்கு பிறகு வெளிப்புற பிறப்புறுப்பு பகுதியை லேசான சோப்பு மற்றும் வெதுவெதுப்பான நீரால் சுத்தம் செய்வது நல்லது. இது சிறுநீர் பாதை நோய்த்தொற்றின் அபாயத்தை குறைக்க உதவும். மனம் விட்டு பேசுங்கள். கணவன் மனைவி இருவரும் மனதார பேசி தங்களுக்குள் இருக்கும் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். தாம்பத்திய உறவில் விருப்பமின்மை இருந்தால் அதை வெளிப்படையாக பேசலாம். மன அழுத்தம் தவிர்த்தல். மன அழுத்தம் உடலுறவு கொள்வதில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். எனவே தியானம், யோகா போன்றவற்றை செய்து மன அழுத்தத்தை குறைத்து கொள்ளலாம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுதல். சீரான உடற்பயிற்சி, உணவு பழக்கம் மற்றும் போதுமான தூக்கம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். ஆரோக்கியமான உடல் தாம்பத்திய உறவிலும் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து கற்றல். உடலுறவு மற்றும் பாலியல் ஆரோக்கியம் குறித்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதன் மூலம் உறவை மேம்படுத்தலாம். இணையம் மற்றும் புத்தகங்கள் மூலம் தகவல்களை பெறலாம்.